சிம்ம ராசி அன்பர்களே சிம்மம் ஒரு நரசிம்மரனுடைய அவதாரமாக வழங்கக்கூடிய ஒரு சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு பண்பு நலன் இருக்குது என்ன பண்பு நலன் பார்க்கறதுக்கு குரலும் கம்பீரமாக இருக்கும் ஆளும் கம்பீரமாக இருப்பாங்க ஒரு சிலர் அதற்கு ஆப்போசிட்டாக இருப்பாங்க அது தசாபுத்தையும் நட்சத்திரத்தையும் லக்கிணத்தையும் பொறுத்து அமைஞ்சிருக்கும் இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு நினச்சதை அடையக்கூடிய ஒரு ராசி இந்த சிம்மராசியில் இருக்கிறவன் வரான் அப்படின்னா ஒரு நாலு பேர் எந்திரிச்சுன்னா அவர் வரவே இருக்கணும் அந்த அளவுக்கு ஒரு உயரிய பதவியாகவோ இல்லை உடல் ரீதியாக உயர்ந்தியவராகவோ இல்லை கேரக்டர் ரீதியாக உயர்ந்தியவராகவோ தான் இருப்பாங்க சிம்மராசி அப்படிங்கிறது தனித்துவமாக தெரியக்கூடிய ராசி இவர்கள் சொன்னால் சொன்னது நடக்கும் உங்கள் வீட்டில் சிம்மராசி இருக்காங்க அப்படின்னா நான் சொன்னது உண்மை அப்படின்னா மறக்காம கன்ஸ்ட்ரேஷன் படிச்சு விடுங்க நீ சி நீங்கள் சிம்மராசி அப்படின்னா கண்டிப்பாக கமென்ஸ்ட்ரேஷன் படிச்சுருங்க ஆமாம் சார் உண்மையா அப்படின்னு கமென்சரேஷன் படிச்சு விடுங்க இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இன்னொரு ஒரு பெரிய லக் இருக்கு குலதெய்வத்தினுடைய அருள் மற்றவங்களை விட அதிகமாக சிம்மராசிக்காரர்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருள் கட்டாயம் கிடைக்கும் இவங்களோட பிறப்புலேயே வந்து மிகப்பெரிய நன்மை நடந்திருக்கும் இவங்களோட ஃபேமிலிக்கே ஒரு சிலருக்கு அவங்களோட தசாபுர்த்தியை பொறுத்து சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் இருந்திருக்கலாம் இருந்தாலும் இந்த சிம்ம ராசி பிறந்தாங்க அப்படின்னா ஒரு குளுக்கு குலுக்கி இருக்கும் நல்ல ஒரு காசு இல்லாதவங்களுக்கு காசு வருமானம் வர ஆரம்பிச்சிருக்கோம் இல்லை ஒரு சிலருக்கு தசாபுர்த்தியை பொறுத்து கடனில் கூட நீங்கள் மாட்டி இருக்க வாய்ப்புகள் இருக்கு ஆனால் ஏதோ ஒரு விஷயத்தை உருவாக்கியிருப்பாங்க ஸோ அதே மாதிரி இந்த கண் இந்த சிம்ம பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு ஆளுமை கொண்ட ராசி அப்படின்னு சொல்கிறாங்க என்ன சார் ஆளுங்க பெரிய பதவியில் இருப்பாங்களா சார் பதவியில் இருக்குன்னு அவசியமே இல்லை கூட்டத்தில் நூறு பேர் நிற்கிறான்னா உங்கள் குரல் தனித்துவமாக தெரியும் அப்போ உங்களோட ஏற்ற மாதிரி அந்த நூறு பேரில் இருக்கிற தொண்ணூற்றொம்பது பேர் உங்களுடைய குரலுக்கு ஏற்ற மாதிரி அவன் அசைவான் ஸோ அதுதான் ஒரு மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் இந்த ராசினரை பொறுத்த வரைக்கும் வாழ்நாளில் பல மகிழ்ச்சிகளுக்காக தங்களுடைய சின்ன சின்ன விஷயத்த கூட ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணிக்குவாங்க இந்த விஷயம் நடக்கணும் அதுக்கு அதுதான் பார்த்துக்கலாம் அதே மாதிரி இந்த விஷயம் நடந்தே ஆகணும் நடக்கணும்னா நடக்கணும் அந்த மாதிரி ஒரு கட்டன் ரைட்டாக இருக்கக்கூடிய ராசி சிம்ம ராசியா இவங்களுக்கு அடுத்து அக்கா தங்கச்சிங்க அண்ணன் தம்பிங்க அப்படிலாம் இருந்தாங்கன்னா கொஞ்சம் எங்கெல்லாம் பார்த்து இருக்க வேண்டிய ராசி இவங்களுக்கு தான் ஒரு ஆளுமை திறன் கொண்ட ராசியாக கருதப்படும் ஸோ இந்த மாதிரி ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் ஒரு முக்கியமான காலகட்டமாக அமையப்போகுது நன்மை பிறக்கமா கெட்டது பிறகுமா அப்படின்னு நினச்சிட்ருப்பீங்க நன்மையே இருக்க போது அது எப்படி இருக்க போது அதுக்கு எந்தெந்த இடைஞ்சல்கள் இருக்குது அதை எவ்வளோ எப்படி சரி பண்ணணும் எப்படி அந்த நன்மையை நிலைநாட்டிக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம் அதே மாதிரி நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது அந்த சந்தேகங்கள் தனித்துவமான ஜாதகம் பார்த்தாதான் தீரும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும் இது வந்து பொதுப்படையான ஜோதிடம் தான் ஸோ அந்த தனித்துவமான விஷயங்கள் எல்லாமே கேட்கணும் அப்படின்னா கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம் அந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் சரி உங்கள் சந்தேகங்கள் அத்தனையும் ஃபோன் மூலமாகவே தீர்த்து வைக்கப்படும் ஸோ ஃபோன் மூலமாகவே உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் பண்ண முடியும் உங்களுக்கு தேவை உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊர் இது மூணு மட்டும் இருந்தது அப்படின்னா போதும் இதை வச்சு உங்களுடைய ப்ராப்ளம் எல்லாமே சொல்யூஷன் சொல்லப்படும் ஃபோன் மூலமாகவே சொல்லப்படும் ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நீங்கள் கேள்வி கேட்டுட்ருப்பீங்க சார் இந்த சிம்ம ராசியில் இருக்கிறவங்களுக்கு காலங்கள் எல்லாமே பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம் ஆனால் சில கடன்கள் வந்து அமைஞ்சிகிட்டே இருக்குது அந்த கடன்கள்லாம் எப்படி அடைக்கிறது கடன் ரீதியான விஷயங்களால மன உளைச்சல்கள் இருக்குது கடன் ரீதியான விஷயங்களால சின்ன சின்ன தூக்கமின்மைலாம் இருக்குது கடன் ரீதியான விஷயங்களால குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன சிக்கல்கள்லாம் இருக்குது அதெல்லாம் எப்படி சார் சரி பண்ணுறது சார் இந்த சிம் ராசி பொறுத்த வரைக்கும் வளரக்கூடிய நேரம் எப்படி இன்னும் கிட்டத்தட்ட ஒம்பது வருஷத்துக்கு உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் கிடையாது ஒம்பது வருஷத்துக்கு பின்னாடி நீங்கள் இப்போ உழைச்சி ஒரு அமௌண்ட் சேர்த்து வீங்க பார்த்தீங்கன்னா அதை வச்சு நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டிய காலகட்டம் அந்த ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி நீண்ட ஆயிலும் உடல் ஆரோக்கியமும் இருக்கக்கூடிய ராசி உங்களோட ராசியின்பால் உங்களுக்கு வந்து எந்த ஒரு கிரகமே உங்களை வந்து டேமேஜ் பண்ணலை உங்களுக்கு அதை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கணும் உங்களோட ஃபேமிலியில் இருக்கவங்களோட ராசியும் பார்த்துக்கோங்க இப்போ நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகலை அப்படின்னா உங்களோட ஃபேமிலியில் உங்கள் கூட இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபருடைய ராசியை பார்த்துக்கோங்க அந்த ராசியை பொறுத்து உங்களோட ராசியை ஷேக் பண்ணிச்சு அப்படின்னா உங்களுக்கு இருந்து வேறுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது தனித்துவமான ஜாதகம் ஒரு டைம் பார்த்துக்கோங்க அதை பார்த்துக்கிட்டு உங்களுடைய தாய் தந்தையரோ இல்லை உங்களுக்கு திருமணம் ஆச்சு அப்படின்னா மனைவியோடதோ குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா குழந்தையோடது இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தான் எந்த ஜாதகம் உங்களை வந்து இடிக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கும் அதற்கு தகுந்தார் கூட உங்களோட தொழிலையோ இல்லை ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்களோ அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபேமிலி ஹாப்பியாக மூவ் பண்ணலாம் இதற்கு தான் தனித்துவமான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் அதுக்கு கீழே ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்கேன் சார் அது என்ன சார் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க ஒருத்தருடைய ராசி எப்படின்னு ஒருத்தர் பாதிக்கும் சார் ஒன்றும் கிடையாதுங்க இந்த ராசி அப்படிங்கிறது இப்போ சிம்ம ராசிக்கு நன்மை நடக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நன்மை நடக்குது அப்படிங்கும்போது பக்கத்தில் இருக்கிற ராசி அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களோட ராசி வந்து அதுக்கும் சேர்த்து நன்மையவே ஹாப்பியாக கொண்டு வரணும் அதான் ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் ஹாப்பியாக இருந்தால் ஹாப்பியாக இருப்பாங்க ஒருத்தர் கொஞ்சம் மோசமாக இருந்தால் மற்றங்களும் கொஞ்சம் அப்படியே மோசத்தூக்கிட்டு இருப்பாங்க அதே அவர் நல்ல ஹாப்பியாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்தார் அப்படின்னா ஃபேமிலியில் இருக்கிற அத்தனை பேருமே மகிழ்ச்சியாக இருப்பாங்க பார்த்தீங்களா அவ்வளோதான் அந்த சார்ஜஸ் அந்த எனர்ஜி இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த எனர்ஜி எப்படி ஆகுது அது மாதிரி தான் இதுவுமே நீங்கள் ஹாப்பியாக இருப்பதற்கு ஒரு கிரகம் உங்களிடம் வேலை செய்கிறது என்றால் இன்னொரு கிரகம் வந்து பக்கத்தில் டிஸ்டர்ப் பண்ணிச்சு அப்படின்னா உங்களுக்கு இதாக இருக்கும் ஒன்றும் கிடையாதுங்க உங்களுக்கு வந்து இப்போ ஒரு நல்ல நேரம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா உங்களோட மனைவிக்கோ இல்லை குழந்தைகளுக்கோ வந்து வேறு ஏதாவது ஒரு இது இருக்குது அப்படின்னா சும்மா போய் நீங்கள் நார்மலாக இருக்கும்போது அவங்க திடீர்னு ஏதோ ஒரு கோபத்தில் ஏதோ ஒன்று திட்டுறாங்க அப்போ உங்களோட ஹாப்பியாக இடிக்குது இது பார்த்தீங்களா அந்த மாதிரி தான் ஸோ இந்த சிம்மராசிக்கு நன்மை தடுக்கிறதுக்கான நேரம் கலைத்துறையில் வளர்வதற்கான நேரம் தொழில் சேருவதற்கான நேரம் உங்கள் பெயரில் ஒரு புதிய நிறுவனம் தொடங்குவதற்கான நேரம் உங்கள் பெயரிலோ அல்லது உங்களுடைய உங்களுடைய ப்ராப்பர்ட்டி உங்களோட நேம் பேரில் ஏதோ ஒரு லேண்டோ வீடோ ஒரு கரையமோ இல்லை லீஸோ ஏதோ ஒன்று வந்து ரெடியாகிறதுக்கான நேரம் உங்களுடைய பெயரில் ஒரு சின்னதாக ஒரு டீ கடையாவது ஓப்பன் ஆகிறதுக்கான நேரம் ஸோ அதனால் மகிழ்ச்சியான காலகட்டங்கள் உருவாகக்கூடிய நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுது சார் இருக்குதுங்க உருவாகுது அதெல்லாம் தெரியுதுங்க ஆனால் கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குதுங்க பண ரீதியான விஷயங்கள் தான் இப்படி அதிகமாக மாட்டியிருப்பீங்க சிலருக்கு உடல் ரீதியான விஷயங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் ஜர்க் இருந்துட்டு தான் இருக்கும் மன சம்பந்தப்பட்டமான விஷயங்கள் குடல் ரீதியான விஷயங்கள் ரத்த சம்மந்தப்பட்டமான விஷயங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்கணும் ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏதாவது தென் பிடிச்சோம்னா உடனே டாக்டர் பார்த்து செக் பண்ணிக்குவாங்க ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு இடிக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஜோதிட ரீதியாக மற்ற ராசினரும் தாக்குதான்னு பார்த்துக்கோங்க உங்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த உடல் ரீதியான விஷயங்கள் மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருக்கும் அப்புறம் பண ரீதியான விஷயங்கள் கடன் ரீதியான விஷயங்கள் இது மட்டும்தான் உங்களை ஓரளவுக்கு இப்போ அசைச்சு பார்க்கக்கூடிய சில முக்கியமான காலகட்டம் அதே மாதிரி நீங்கள் இந்த காலகட்டத்தில் தப்பிக்கிறப்போ ஃபஸ்ட்டு குலதெய்வ வழிபாடு குலதெய்வத்தை போய் கண்டிப்பாக வணங்கிட்டு வாங்க குலதெய்வத்தை வணங்கிட்டு வந்த பிறகு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு லட்சுமி நரசிம்மர் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை காத்துட்டு இருக்குது அது எதுக்கு அப்படிங்கிறதே நான் தெளிவாக சொல்லிடுறேன் ஓம் லட்சுமி நரசிம்மரே போட்டு ஓம் லட்சுமி நரசிம்மே ஓம் லட்சுமி நரசிம்மரே போட்டு அப்படின்னு பதினோரு டைம் சொல்லுங்கள் தினம் தினம் பதினோரு முறை சொல்லுங்கள் அதனால் மிகப்பெரிய நன்மை இருக்குது அது போக போக நீங்களே தெரிஞ்சுவீங்க அது ஏன் சொல்லணும் அப்படிங்கிற டீட்டெயில் நான் சொல்லிடுறேன் ஏன்னா எல்லாத்துக்குமே முன்னாடி நான் சொல்ல சொல்லிடணும் இந்த ஓம் அப்படிங்கிறது பிரபஞ்ச வார்த்தை லக்ஷ்மி நரசிம்மர் அப்படிங்கிறது லட்சுமிங்கிறது எதுக்கு பணத்தினுடைய அதிபதி இந்த லட்சுமி வந்து பணத்தை வந்து அள்ளி கொண்டு வருவாங்க ஸோ அந்த ப லட்சுமி நரசிம்மரை வணங்குறதுக்கு முன்னாடி லக்ஷ்மி அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கோங்க லக்ஷ்மி அம்மாவில் வணங்கிட்டு நரசிம்மரை நீங்கள் வந்து வணங்குறீங்க நரசிம்மரை வணங்கும் போது உடல் ரீதியாகவும் உயிர் ரீதியாகவும் மிகப்பெரிய நன்மையை கொடுப்பவர் நரசிம்மர் உங்களுக்கு உடல் ரீதியான சின்ன சின்ன உபாதைகள் இருப்பதற்கான ப காலகட்டங்கள் அப்படிங்கிறதுனால லக்ஷ ல நரசிம்மரை வணங்குறீங்க பண ரீதியான சில விஷயங்கள் வந்து ப்ராப்ளமாக இருக்குது அப்படிங்கிறத லக்ஷ்மி வணங்குறீங்க இந்த ராசியை பொறுத்தவரைக்கும் எப்பவுமே லக்ஷ்மி நரசிம்மர் ஒரு ஆப்டான ஒரு ஃபேவரட் ராசிக்கு லட்சுமி நரசிம்மர் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி இந்த காலகட்டம் இந்த பனிரெண்டு நாட்கள் குலதெய்வத்தை வழிபட்ட உடனே ஏன்னா சித்திரை பிறந்தாச்சு குலதெய்வத்தை வழிபட்டு தான் நீங்கள் ஓப்பன் அன்லாக் பண்ணிவிட்டு தான் நீங்கள் வந்து மற்ற விஷயங்களுக்கு தேடணும் அதை பண்ண உடனே அடுத்து தான் நீங்கள் வழிபட வேண்டிய சாமி லட்சுமி நரசிம்மர் இதை வணங்கும் போது இந்த கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து மிகப்பெரிய நன்மை உண்டாகும் லக்ஷ்மி நரசிம்மர் வணங்குறது கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா சாமியை கும்பிட்டுட்டு உடனே வந்து உட்கார கூடாது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் பெருமாள் சன்னதியில் அத்தனையுமே லக்ஷ்மி வந்து இருப்பாங்க லட்சுமி வணங்கும் போது லட்சுமி வணங்கிட்டு டேரக்டாக வீட்டுக்கு தான் வந்துடும் வேற எங்கேயும் கடைக்கு போகிறேன் பொருள் வாங்குறேன் அதை வாங்குறேன் இதை வாங்குறேன் அப்படின்னா இது பண்ணக்கூடாது இது வந்து நிறைய பேர் தெரியறது இல்லை டேரக்டாக போகிறீங்க லட்சுமி நரசிம்மர் வணங்குறீங்க எந்த பெருமாள் கோயில் போனாலும் லட்சுமி அங்கே தாயார் வந்து இருப்பாங்க ஸோ வணங்குறீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வீட்டுக்கு வந்துடணும் அதற்கு நடுவில் தர்மம் பண்ணுறது இந்த மாதிரி இதெல்லாம் அதுக்கு முன்னாடியே தான் இது பண்ணிக்கிறோமே தவிர அந்த அன்றைக்கி வந்து பண்ணக்கூடாது ஸோ அதை வந்து முன்னாடியே தெரிஞ்சுக்குவாங்க அது மட்டும் இல்லாமல் நிறையா பேருக்கான ஒரு சின்ன சின்ன டிப்ஸும் நான் சொல்லிடுறேன் கேட்டுக்கோங்க லக்ஷ்மி நரசிம்மரை வணங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் தானம் பண்ணிட்டு போங்க லக்ஷ்மி நரசிம்மரை வணங்கிட்டு வந்த பிறகு நீங்கள் வந்து தானம் பண்ணக்கூடாது அது முன்னாடி தெரிஞ்சுக்குவாங்க அன்னதானம் வந்து அந்த இடத்துல கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் அன்னதானம் கொடுக்குறீங்க அப்படின்னா ஓகே மற்றவங்க அன்னதானம் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் போய் வாங்குறது இந்த சிம்ம ராசியினரை பொறுத்த வரைக்கும் மட்டும் இல்லை எந்த ராசினரை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பார்த்துருக்குறது பரவாயில்ல அது ஒன்றும் பெரிய இஷ்யூஸ் கிடையாது கோயிலில் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அது நல்லது அதுவே கோவிலில் கோவில் சார்பாக கொடுத்தாங்கன்னா ஓகே மற்றவர்கள் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை யோசிச்சு தான் வாங்கணும் நிறைய ஜோதிடர் பாருங்கள் நிறைய ஆன்மீகவாதிகள் பாருங்கள் யாருமே போய் அன்னதானம் வாங்க மாட்டாங்க கொடுக்கறதுக்கு தான் முன் வருவாங்க இல்லாதவர்களுக்கு கொடுப்பது தான் அன்னதானம் வீட்டில் எல்லாம் சாப்பிட்டு குழம்பு சாப்பிட்டு தண்ணி ஊற்றிட்டு வந்து கோயிலில் சாமி கும்பறின்னு கொடுக்குறதுக்கு அன்னதானம் கிடையாது ஸோ இல்லாதவர்களுக்கு கொடுங்க மிகப்பெரிய நன்மை உண்டாகும் ரோட்டு ஓரத்தில் கூட இருப்பாங்க கோயிலுக்கு வெளியே கூட இருப்பாங்க கோயிலில் கூட அலோ பண்ணாமல் கூட நிறைய பேர் இருப்பாங்க அவங்களெலாம் வயிறார உணவளிங்க தண்ணி கொடுங்க உடை கொடுங்க சாப்பாடு போடுங்க மிகப்பெரிய நன்மை உண்டாகும் அது மட்டும் இல்லாமல் இந்த ராசினர் கொடுத்து பழக்கப்பட்ட ராசினர் உங்களுக்கே தெரியும் இந்த குணாதிசயமே ஒரு முக்கியமான ராசி கொடுத்து பழக்கப்பட்ட ராசி நண்பர்களுக்கு உதவி ராசி தாய் தந்தரை அன்பாக நடத்தி ராசி குழந்தை மனைவி எல்லாத்தையும் சந்தோஷமாக வச்சு ராசி அதே மாதிரி எப்போவுமே நிலச்சி வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இறை வழிபாடும் பண்ணி உங்களை நீங்கள் ஸ்டெடி பண்ணிக்குவாங்க அவ்வளோதான் மற்றபடி உங்களுக்கு பெரிய இஷ்யூஸ் எதுவும் கிடையாது உடல் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கவனம் தேவை அது எது லைட்டாக ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உடனே டாக்டர் பார்த்துட்ணும் அதே மாதிரி பண ரீதியான விஷயங்கள கடனில் சின்ன சின்ன விஷயங்கள் மாட்டியிருப்பீங்க அதுவும் வளர்ச்சிக்காகத்தான் நீங்கள் பயப்பட தேவையில்லை கொஞ்சம் கொஞ்சமாக லாபம் வர வர அந்த பண பிரச்சனையும் சால்வ் ஆக ஆரம்பிக்கும் அதனால் மிகப்பெரிய மகிழ்ச்சியும் உண்டாகும் இருப்பதாகவும் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இன்னும் ஒரு மாத காலகட்டங்களில் மிகப்பெரிய சின்ன சின்ன விஷயங்களுக்கு எல்லாமே ஓனர் ஆகிறதான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது உங்களுடைய பெயரில் நிறுவனம் அல்லது வண்டி வாகனங்கள் நில பலன்கள் வீடுகள் இது மாதிரி வாங்குறதான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது அதனால் நீங்கள் வந்து கவலைப்படாமல் மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்துக்கு அதிபதியாக கூடிய நாட்களை நோக்கி உழைத்து பயணிங்க எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் உழைக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ மிகப்பெரிய நன்மை உண்டாகும் ஸோ இதுதான் வந்து நம்ம இந்த வீடியோ மூலமாக சொல்ல வருது ஸோ நிறைய பேருக்கு சில சந்தேகங்கள் இருக்குது அது கண்டிப்பாக அந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன் அதுவும் இல்லை நான் அதிகமாகவே இருக்கு அப்படின்னா கீழே ஃபோன் நம்பர் இருக்குது நீங்கள் ஃபோன் பண்ணி எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் தீர்த்துக்கலாம் வேறு ஏதாவது தகவல்கள் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் பற்றி விடுங்க வேறு எந்த சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள் ஃபோன் மூலமாகவும் உங்களோட ப்ராப்ளம் சால்வ் பண்ணி வைக்கப்படும் எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே நம்ம சேனல் ஃபாலோ பண்ணாமல் தான் ஃபாலோ பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே